அருட்கொடை என்னும் அன்பு கொடையினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களாலான புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 368வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 369வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம், அயோத்தி பருவம், கைகேயி காலம். கைகேயி பேசிய வார்த்தைகள் யாவும் உயிர்கொல்லி போல தயரதனுக்கு தோன்றுதல். பாடல் எண் 369. உயிர்கொல்லி என்பதவள் உரைத்த தீ வார்த்தைகளே, துயில் மழலை சிரம் அறுக்கும் துன்பத்தீ ஊற்றுகளே, வெயிற் குலம்பேன் நல்லாளை வெறுக்க விதி கூற்றமைத்த பயிர்கொல்லி போல வந்த பாவியின் தீ நாற்றுகளே. இதுவே அந்த 369வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். உயிர்கொல்லி என்பதவள் உரைத்த தீ வார்த்தைகளே என்ற முதலாவது வரிக்கான விளக்கம். தயரத மன்னனிடம் கைகேயி பேசிய அந்த வார்த்தைகள் உயிரையே கொல்லும் கொடிய விடத்தினை போன்ற தீவிர நச்சுத்தன்மை கொண்ட உயிர்கொல்லி என்னும் வார்த்தைகளாக திகழ்ந்தன. துயில் மழலை சிரம் அறுக்கும் துன்பத்தீ ஊற்றுகளே. கோசல நாட்டின் மன்னனாகிய தயரதன் மிகுந்த நம்பிக்கையின் பேரில் தனது மனைவியாகிய கைகேயியை வரம் கேட்கச் சொல்கையிலே அவனது நம்பிக்கை யாவையும் கொல்லும் விதமாக அவள் வரமாக கேட்ட வார்த்தைகள் யாவும் உலகின் மேல் தான் கொண்ட நம்பிக்கையால் அப்பாவியாக தொட்டிலில் ஒரு மழலையானது துயில் கொள்கையிலே அதன் தலையை உலக சமுதாயத்தை சார்ந்த எவரோ அறுத்து கொல்லுவது போல அவனது மனைவியே அறுத்து கொள்வது போன்ற துன்பம் தரக்கூடிய கொடுமையான வார்த்தை தீயிலே அவனை தள்ளி நீரூற்றினை போல் அல்லாமல் அதற்கு எதிரானதாக அவனது உள்ளத்துள்ளே மறையாமல் தங்கி நின்று தொடர்ந்து ஊறும் தீயின் ஊற்றாகவே உள்ளத்தின் உள்ளே ஊறி எழுந்து வந்தே தீயின் ஊற்றானது தரும் துன்ப வேதனையைப் போலவே ஓய்வில்லாத துன்பத்தினை தொடர்ந்து கொடுக்கும் தன்மை படைத்தவையாக அவள் பேசிய வார்த்தைகளும் இருந்தன. வெயிற்குளம்பேன் நல்லாளை வெறுக்க விதி கூற்றமைத்த அத்துடன் வெயிற்குலம் என்னும் கதிரவ குலத்தினை பேணி பாதுகாப்பதே தனது தலையாய கடமை என்று எண்ணம் கொண்டிருந்த மிகவும் நல்லவளாகிய கைகேயியை கூட உலகம் யாவுமே வெறுத்து ஒதுக்குவதற்காகவே காலம் என்னும் விதியானது உருவாக்கி வைத்த கூற்றுவனை போன்று உயிரையே கொல்லும் வார்த்தைகளை அவள் பேச வைத்த நிகழ்வாக அந்த நிகழ்வு ஆகி போனது. பயிர் கொல்லி போல வந்த பாவியின் தீ நாற்றுகளே. அது மட்டுமன்றி அந்த வார்த்தைகள் யாவும் பயிரை அழிக்கும், பயிர் கொல்லியின் தன்மை கொண்ட நல்லவற்றை அழிக்கும் தீய பண்புகளை உடைய மந்தரை என்னும் கொடியவளின் உள்ளத்துள்ளே இருந்து எழுந்த தீ என்னும் தீமையின் நச்சு நாற்றுகளில் இருந்து தோன்றிய பெரும் நச்சு மொழிகளாகவே காட்சியளித்தன. இதுவே இந்த 369வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 370வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.